ஹல்லேலூயா. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஜூன் மாதத்தின் முதல் நாளிலும் முதல் நம்முடைய வேலைகளுக்கு தொடங்குவதற்கு முன்பதாக கர்த்தருடைய வார்த்தைக்கு காத்திருக்கிற உங்கள் மேல கர்த்தருடைய கிருபை விளங்கத்தக்கதாய், கர்த்தருடைய வார்த்தை உங்களை புடமிட்டு உருவாக்கத்தக்கதாய், இந்த நாளிலும் உங்களை உற்சாகப்படுத்தி அவருடைய பிரசன்னத்திற்கு சமூகத்திற்கு நேராய் நடத்தக்கூடிய வார்த்தைகளை கொண்டு உங்களோடு கூட பேச நான் வாஞ்சிக்கிறேன். இந்த மாதம் முழுதும் உங்களை கர்த்தர் பலப்படுத்தி ஸ்திரப்படுத்தி ஆசீர்வதிக்கும்படியாய் கூட நான் உங்களோடு கூட பேசுகிறேன். ஆரம்ப ஜெபத்தில் நாம் பார்த்தோம், அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும் ஆட்டு மந்தை முதலற்று போனாலும் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பேன் என்று சொல்லி சொன்னது. அதனுடைய ஒத்த வசனம் எனக்கு காலையில கூட அந்த வசனம் திடீர்னு என்னோடு கூட ஒரு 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 ஞாபகப்படுத்திய வசனத்தை உங்களுக்கு நான் பேசுறேன். ஆகா 2:19 சொன்னதுபடி, களஞ்சியங்களில் தானியங்கள் உண்டோ? திராட்சை செடி, மாதுளை செடி, ஒலிவ செடிகள் பலனற்று போனாலும் அது கனி கொடுக்கலனா கூட அவர் சொன்னது, இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். இந்த காலை வேளையில உங்களை பார்த்து சொல்றேன், கர்த்தர் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிக்க அவர் திட்டமா இருக்கிறார். இன்று நான் எடுத்துக்கொள்கிற வேத தியானத்திற்கான வசனம் எடுத்துக்கொள்வோம். சங்கீதம் 119ஆம் சங்கீதத்தின் 1-2 வசனங்களை கொண்டு உங்களை ஆவிக்குள் பலப்படுத்தும்படியாக நான் வாஞ்சிக்கிறேன். நான் வாசிக்கிறேன். சங்கீதம் 119 1-2 வசனங்களை நான் வாசிக்கிறேன். கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். இரண்டாவது வசனம், அவருடைய சாட்சிகளை கை கொண்டு அவரை முழு இருதயத்தோடும் தேடுகிறவர்கள் பாக்கியவான்கள். ரெண்டு வசனத்தையும் பாக்கியவான்கள் என்று சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். முதலாவது பாருங்களா, Blessed are those who walk in the law of the Lord. கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தாரே நீங்க பாக்கியவான் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. இன்னைக்கு காலை வேளையில நான் உங்களுக்கு சொல்றேன், கர்த்தருடைய திட்டமும் விருப்பமும் வாஞ்சியும் அதுதான். நீங்களும் நானும் பாக்கியவானா இருக்கணும், பாக்கியவதிகளா இருக்கணும். இரண்டாவது வசனத்துல அதை தான் உங்களோடு கூட நான் பேச வாஞ்சிக்கிறேன். அவருடைய சாட்சிகளை கை கொண்டு அவரை முழு இருதயத்தோடும் தேடுகிறவர்கள் பாக்கியவான்கள். அவருடைய சாட்சிகளை காத்து கொண்டு, இல்ல அவருடைய சாட்சிகளை கை கொண்டு, ஆங்கிலத்தில் அப்படி சொல்றது, Blessed are those who keep his testimonies. அவருடைய சாட்சிகளை கை கொள்ளுகிறவர்கள். இந்த கால வேளையில உறுதியாய் நான் சொல்ல முடியும், அவருடைய Testimony, அவருடைய சாட்சிகளை கை கொள்ளுகிறவன். இந்த கால வேளையில அவருடைய சாட்சி என்ன? அவரை பாக்கியவான், அப்படிப்பட்டவர்களை அவர் பாக்கியவான்களாகவும் பாக்கியவதிகளாகவும் சொல்லுகிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். அப்போ பாக்கியவான் இல்ல பாக்கியவதி அப்படின்ற பதத்திற்கு ஆங்கிலத்துல blessed இருக்கு, ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. இந்த காலை வேளையில உங்களை சொல்றேன், இன்று முதல் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க திட்டமா இருக்கிறார். ஆனால் அதோடைய ஒரு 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 வாக்குத்தத்தத்திற்கு ஒரு கட்டளை என்ன? அவருடைய சாட்சிகளை கை கொள்ள வேண்டும். இல்ல, அநேகரை வேத புஸ்தகத்துல அநேகரை கர்த்தர் பாக்கியவான்களாக பாக்கியவதிகளாக ஆசீர்வாதத்திற்கு நேராக நடத்துகிறார். இல்ல, மரியாளை பார்த்து தூதனானவன் சொல்றான், ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள். அப்போ ஆபிரகாமை பார்த்து சொல்றாரு, நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்றான். அப்போ அப்படிப்பட்ட ஜனக்கூட்டமாய் தான் உங்களையும் என்னையும் தேர்ந்தெடுத்திருக்கிறார். அப்போ ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில களஞ்சியங்களில் தானியம் இல்லையோ, தானியங்கள் உண்டோ, திராட்சை செடியும் ஒலிவ மரமும் மாதுளை செடியும் கனி கொடாமல் இருந்தாலும் கூட இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். தேவனுடைய திட்டம் உங்களை என்னையும் ஆசீர்வாதத்திற்கு நேராக தான் நடத்தணும். அநேக நேரம் நம்ம என்ன நினைக்கிறோம், Blessed, ஆசீர்வாதம் பெற்றிருக்கிறோம் அப்படின்னு சொன்னா நாம் ஒரு இலக்கை நிர்ணயித்திருக்கிறோம். இந்த இலக்கை அடைந்த பிற்பாடு எனக்கு ஒரு ஆசீர்வாதம் சொல்லி நம்ம யோசிக்கிறோம். இல்ல பொருள் சார்ந்த காரியங்கள் நம்ம இடத்துல பெற்றுக்கொண்டால் இது கர்த்தர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார்னு சொல்லி அதோடு முடித்துக் கொள்கிறோம். ஆனால் இன்று ஒரு ரகசியத்தை உங்களோடு கூட நான் பேச வாஞ்சிக்கிறேன். இந்த முதல் நாளில ஜூன் 1ஆம் தேதியில உங்களுக்கு நான் சொல்லுகிற ரகசியம் என்ன தெரியுமா? ஆசீர்வாதம் என்பது நாம் எதையோ ஒரு காரியத்தை இல்லை ஒரு இலக்கை அடைந்த பிற்பாடு எனக்கு கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறார் என்பது மாத்திரமல்ல, இல்ல ஒரு பொருள் சார்ந்த காரியத்திற்கு நாம் விசுவாசத்தோடு ஜெபித்து கர்த்தரிடத்திலிருந்து அதை பெற்றுக்கொண்டவுடன் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று சொல்லி முடிந்து போகிற காரியம் அல்ல. ஆசீர்வாதம் என்பது இந்த பாவமான உலகத்தில் எப்படி வாழ்வது, பாவமற்ற ஒரு வாழ்க்கையை இல்ல பாவத்தை ஜெயித்து வெற்றி பெற்று மேற்கொள்ளுகிற வழியை நமக்கு கர்த்தர் என்ன செய்கிறாரு, காட்டியிருக்கிறார். அந்த வழியின் பாதையில் நடப்பதுதான், அந்த பாதையில நம்ம நடப்பதுதான் என்னது, ஆசீர்வாதம். ஆசீர்வாதமான வாழ்க்கை. ஒரு பொருள் சார்ந்ததோ இல்ல ஒரு இலக்கை சார்ந்து நாம் போவோம் என்றால் அந்த காரியத்தை பெற்றுக்கொண்ட உடனே என்னுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதம் முடிந்து போயிடுச்சுன்னு அர்த்தம். அப்படி அல்ல. ஆசீர்வாதம் என்பது, நல்லா கவனமா கேட்கும்படி நான் உங்களுக்கு சொல்றேன். ஆசீர்வாதம் என்பது இந்த பாவ உலகத்திலிருந்து வாழ்கின்ற நாம் இந்த உலகத்தை ஜெயிக்கின்ற வழியை, ஜெயிக்கின்ற பாதையை கர்த்தர் நமக்கு என்ன செய்கிறாரு, அறிவிக்கிறார். அறிவித்த அந்த பாதையின்படி நாம் செல்வதுதான் ஆசீர்வாதம். வேதத்தில் நீங்க பாக்குறீங்க, கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட தேவ மனிதர்களுக்கு அவர் தம்முடைய ரகசியங்களை வெளிப்படுத்துகிறார். சங்கீதக்காரன் அப்படிதான் சொல்றான். அவர் தமக்கு பயந்திருக்கிறவர்களுக்கு அவர் தாம் தெரிந்து கொண்ட வழியை போதிக்கிறார். சங்கீதம் 32:7 சொல்கிறது. 32 நான் வாசிக்கிறேன். 32:8 சொல்கிறதுல, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காண்பிப்பேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். தேவனுடைய ஆலோசனையை அனுதினமும் கேட்டு அதன்படி செய்யும் போதுதான் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இல்ல பாக்கியவானாக பாக்கியவதிகளாய் வாழ முடியும். தேவனுடைய சாட்சி என்பது அவருடைய வார்த்தைகளும் அவருடைய கற்பனைகளும் அவருடைய கட்டளைகளும். இதை குறித்து உங்களோடு கூட நான் ஒரு சிறிய காரியத்தை பேசி நான் முடிக்க விரும்புகிறேன். அப்போ இங்க நம்ம பார்த்த சங்கீதம் 32 8ஆம் வசனத்துல, சங்கீதம் 32ல சொன்னப்பட்ட, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காண்பிப்பேன், உன்மேல் என் கண்ணை வைத்து ஆலோசனை சொல்வேன். சரிதான். ஆனால் அந்த ஆலோசனையை கேட்க நாம் தயாரா இருக்கிறோமா? அந்த வழிகளின்படி நடப்பதற்கு நாம் தயார் செய்து கொள்கிறோமா? இல்ல. அடுத்த வசனமே சொல்கிறது பாருங்க, புத்தி இல்லா குதிரைகளை போலவும் கோவேரி கழுதைகளை போலவும் நீங்க இருக்க வேண்டாம். அப்போ எப்போல்லாம் தேவனுடைய வார்த்தையை கற்பனைக்கு நான் விலகி போகிறேனோ, புத்தி இல்லாத குதிரை, குதிரை என்னது? பலனை குறிக்கின்றது. அதனுடைய ஓட்டம் மற்ற மிருகங்களை காட்டிலும் ஒரு வேகமான ஒரு ஓட்டம். ஆனா என்னுடைய வாழ்க்கை வேகமான ஓடுறேன், ஆனா புத்தி இல்லாதபடி ஓடும்போது அதன் பலனற்று போகிறது, பயனற்று போகிறது. அதே போல கோவேரி கழுதை போல நீங்க இருக்காதீங்க. காலையில 1ஆம் தேதி அதுமா புத்தி இல்லா குதிரை கழுதன் பேசுறேன்னு இல்ல, இவைகளை போல இருக்க வேண்டாம் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். காரணம், உங்களையும் என்னையும் அழைத்த தேவன் பாக்கியவானாக பாக்கியவதியாக அவர் இந்த மாதத்துல வழி நடத்த ஆயத்தமா இருக்கிறார், சித்தமா இருக்கிறார். பாருங்க, அவர் இந்த இரண்டாவது வசனத்துல சொன்ன அந்த வசனத்தை நான் படிக்கிறேன். அவருடைய சாட்சிகளை கை கொண்டு அவரை முழு இருதயத்தோடும் தேடுகிறவர்கள் பாக்கியவான்கள். அவருடைய சாட்சிகளை கை கொள்ளுகிறவன். இன்னொரு வசனம் கூட உங்களுக்கு படிக்கிறேன். சங்கீதம் 19ஆம் சங்கீதத்தின் 7வது வசனம், கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமா இருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதைகளை ஞானியாக்குகிறது. சாட்சி என்னது? சாட்சி அவருடைய சாட்சியை கை கொள்ளுகிறவனோ பாக்கியவான். கர்த்தரை முழு இருதயத்தோடு தேடுகிறவனோ பாக்கியவான். அப்ப அவருடைய சாட்சியை நான் எப்படி காத்துக்கொள்ளணும்? அவருடைய சாட்சியை நான் சாட்சினா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம் பாருங்க. யாத்ராகமம் 31ஆம் அதிகாரத்தின் 18ஆம் வசனத்தை நான் படிக்கிறேன். சீனாய் மலையில் அவர் மோசேயோடு பேசி முடித்த பின் தேவனுடைய விரலினால் எழுதப்பட்ட கற்பலகையாகிய சாட்சியின் 2 பலகைகளை அவனிடத்தில் கொடுத்தார். அப்ப சாட்சி என்பது கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தைகள், கற்பனைகள், கட்டளைகள், இவைகளை எல்லாம் நாம் கை கொள்ளும் போது நீங்களும் நானும் பாக்கியவானா இருப்போம். கை கொள்ளுவது என்பது அந்த சாட்சியை பின்பற்றுவது, அதன்படி நடப்பது. இங்கு சொல்லப்பட்டது, மோசே சீனாய் மலையில் இருந்து கர்த்தர் அவனோடு கூட பேசி அவர் தனது விரலினால் எழுதப்பட்ட இரண்டு கற்பலகைகள், இரண்டு பிரமாணங்களை அவன் என்ன செய்தார்? 10 பிரமாணங்களை மோசேவினிடத்தில் கொடுத்தார். அது சாட்சி. அது என்னது? சாட்சியாக, சாட்சியின் இரண்டு பலகைகளாக சொல்லப்பட்டிருக்க நம்ம பார்க்கிறோம். அதே இது பாருங்க, யாத்திராகமம் 40ஆம் அதிகாரம் 20, 21ஆம் வசனத்தை கூட உங்களுக்கு முன்பதாக நான் படிக்கிறேன். பின்பு கர்த்தர் மோசேவுக்கு கற்பித்தபடியே சாட்சி பிரமாணத்தையும் அதை எடுத்து அதை பெட்டியிலே வைத்து பெட்டியில் தண்டுகளில் பாய்ச்சி பெட்டியின் மேல் கிருபாசனத்தை மூடி வைத்து, 21வது வசனம், பெட்டியை வாசஸ்தலத்துக்குள்ளே கொண்டு போய் மறைவில் திரைச்சீலையில் தொங்க வைத்து சாட்சி பெட்டியை மறைத்து வைத்தான். இங்கு சொல்லப்பட்டது சாட்சி பிரமாணம். அடுத்த வசனத்துல சாட்சி பெட்டி என்று சொல்லப்படுகிறது. சாட்சி பிரமாணம் அப்படின்னா அவருடைய வார்த்தைகள், சாட்சி பிரமாணம் அவருடைய கற்பனைகள், அவருடைய கட்டளைகளை குறித்து சொல்லப்படுகிறது. சாட்சி பெட்டி என்பது அவருடைய பிரசன்னத்தை குறிக்கின்றது. அப்போ சாட்சி, அவருடைய சாட்சிகளை கை கொள்ளுகிறவன் பாக்கியவான். சாட்சிகளை கை கொண்டு அவர் முழு இருதயத்தோடும் அவரை தேடுகிறவன் பாக்கியவான் என்று சொல்லப்படுகிறது. மோசேவினிடத்துல சாட்சி பிரமாணத்தை கொடுக்கப்படுகிறது, வார்த்தையை கொடுக்கப்படுகிறது, வார்த்தை கொடுக்கப்படுகிறது. இன்று வேத புஸ்தகத்தில் அநேக தேவ மனிதர்களால் ஆவியானவருடைய உதவியோடு கூட எழுதப்பட்ட இந்த வார்த்தை உங்களுக்கு கற்பனையாகவும் உபதேசமாகவும் சாட்சி பெட்டியாகவும் சாட்சி பிரமாணங்களாகவும் கொடுக்கப்பட்டது. அப்போ சாட்சி பெட்டி என்பது தேவனுடைய பிரசன்னம். எப்பொழுதெல்லாம் அவருடைய வார்த்தையை படிக்கிறவனாக அல்ல, அதன்படி கேட்டு அதன்படி செயல்படுகிற ஒரு தேவ மனிதனாய் நான் இருக்கும்போது தேவனுடைய பிரசன்னத்தில் நான் என்ன செய்ய முடியும்? வாழ பழகி கொள்கிறேன். இந்த காலை வேளையில ஒன்று சொல்றேன், கர்த்தர் உங்களையும் என்னையும் பாக்கியவானாக, பாக்கியவதியாக இந்த மாதம் முழுதும் அவர் நம்மளை உருவாக்க சித்தமா இருக்கிறார். ஆனால் அந்த பாக்கியவதியாகுவதற்கு அந்த அந்த ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்கக்கூடிய மகனும் மகளுமாய் நம்ம மாறணும் என்றால் அவருடைய சாட்சிகளை, அவருடைய பிரமாணங்களை நம்ம என்ன செய்யணும்? கை கொள்வது மாத்திரமல்ல, நாம் அவருடைய கை கொள்வது எதனால் அறியும் தெரியுமா? என்னுடைய முழு இருதயத்தோடு கூட அவரை தேடுகையில், ஹல்லேலூயா. நான் அவருடைய வார்த்தையை, நியாயப்பிரமாண வார்த்தைகளை, கற்பனைகளை, அவருடைய வார்த்தைகளை நான் என்னுடைய இருதயத்தில் வைத்திருக்கிறேன். சரிதான், அது எப்பொழுது வெளிப்படும் தெரியுமா? நான் எந்த பொருளை வைத்திருந்தாலும் அந்த பொருள் என்ன செய்யும்? எனக்கு ஒரு கான்பிடென்ட்டை கொடுக்கும். நான் என்னிடத்துல ஒருவேளை உலக பிரகாரமான பணம் என்கிட்ட நிறைய இருக்குன்னா அது ஒரு கான்பிடென்ட்டை கொடுக்கிறோம். மணி is a டிஃபென்ஸ் சொல்லி வேதத்தில் பார்க்கிறோம். அப்போ அதே போலவே தேவனுடைய பிரமாணங்களை, தேவனுடைய சாட்சிகளை நான் கை கொண்டிருக்கிறேன் என்றால் என்னுடைய முழு இருதயத்தோடு கூட நான் என்ன செய்ய முடியும்? அவரை தேட முடியும். அவரை தேடுகிற மனிதனை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், நீ பாக்கியவான், பாக்கியவதி என்று சொல்லி. அப்போ பாக்கியவதி, பாக்கியவான் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிற பிள்ளைகள் என்ன செய்ய முடியும்? ஏதோ ஒரு காரியத்தை பெற்றுக்கொள்வதற்கு மாத்திரம் ஆசீர்வாதம் அல்ல. இந்த ஆசீர்வாதம் நம்ம என்ன செய்யும்? இந்த பாவ உலகத்தில் இருந்து நாம் வெற்றியுள்ள ஜீவியத்தை ஜீவிப்பதற்கு கர்த்தர் என்ன செய்கிறாரு? ஒரு வழியை நமக்கு தெரிவிக்கிறாரு. அந்த வழியிலே நாம் நடப்பதுதான் ஆசீர்வாதம். ஆபிரகாமை பார்த்து கர்த்தர் சொன்னார், நான் காட்டுகிற தேசத்தை, இங்க தேசத்துக்கு நான் உன்னை கொண்டு போறேன், நீ உன்னுடைய இனத்தாரையும் உன்னுடைய ஜன பந்துக்களை எல்லாம் விட்டுட்டு நீ வான்னு சொல்றார். எங்க போறோம்னு அவனுக்கு தெரியாது. ஆனா கர்த்தருடைய வார்த்தையை அவன் விசுவாசித்தான். தேவனுடைய வார்த்தையை அவன் நம்பினான். இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றேன், நாம் இருக்கின்ற இடத்திலிருந்து கர்த்தர் நம்மளை கூட்டு போறாரா இல்லை என்ன சொல்றாருன்னு நமக்கு தெரியல. ஆனால் அவருடைய பிரமாணங்கள், அவருடைய கற்பனைகள், நான் என்னுடைய வாழ்க்கையில அந்த கற்பனைகளின் அடிப்படையில் கட்டமைத்துக் கொள்வேன் என்றால் என்னுடைய முழு இருதயத்தோடு கூட நான் அவரை தான் தேடுவேன். என்னுடைய தேடுதல் எதுவா இருக்குதோ அதுதான் என்னுடைய இருதயத்தில் இருக்குதுல்ல. என்னுடைய இருதயம் எந்த விசேஷத்தினால் நிறைந்திருக்கிறதோ அதுதான் என்னுடைய எண்ணங்களில், அதுதான் என்னுடைய தேடுதலா இருக்கும். இன்னைக்கு நாம் அநேக காரியங்களை தேடி ஓடுகிறோம். இந்த உலகத்துல பல காரியங்களை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனா கர்த்தருடைய அன்பில் நிறைந்தவர்கள், அவருடைய பிரமாணங்களை தன்னுடைய இருதயத்தில் வைத்துக் கொண்டவர்கள் தேவனையே தேடுவார்கள். அப்படிப்பட்ட ஜனங்கள் தான் எப்படியா பாக்கியவான், பாக்கியவதி என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்ப சாட்சி பிரமாணம் என்பது அவருடைய கற்பனைகளையும் வாக்குத்தத்தங்களையும் உபதேசங்களையும் குறிக்கிறது. சாட்சி பெட்டி என்பது அவருடைய பிரசன்னத்தை குறிப்பதை நாம் பார்க்கிறோம். பாருங்க, கடைசியாக ஒரு வசனத்தை கூட நான் வாசிக்கிறேன். உபாகமம் 10ஆம் அதிகாரத்துல 12, 13ஆம் வசனங்களை நான் வாசிக்கிறேன். உபாகமம் 10ஆம் அதிகாரத்துல 12, 13. இப்பொழுதும் இஸ்ரவேலே, நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளிலெல்லாம் நடந்து அவரிடத்தில் அன்பு கூர்ந்து உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் தேவனாகிய கர்த்தரை சேவி. நான் கர்த்தரை சேவிப்பதனுடைய வெளிப்பாடு அவர் வழிகளில் நடப்பது. தேவனுடைய வழிகளில் நடப்பதற்கு என்னை தயார்படுத்தி கொண்டேன், என்னை உருவாக்கி கொண்டேன் என்றால் இந்த பாவ உலகத்தின் பாவ ஜீவியத்திலிருந்து வெற்றி பெறுவதற்கு கர்த்தர் என்ன செய்கிறாரு? ஒரு புது வழியை எனக்கு காண்பித்திருக்கிறார். அந்த வழியில் நடப்பதுதான் கை கொள்வது. தேவனுடைய பிரமாணங்களை கை கொள்வது என்பது அவர் காட்டுகிற வழியில், அவர் சொல்லுகிற ஆலோசனையில் நான் நடப்பதுதான் என்னை பாக்கியவானாய் நடப்பதற்கு, பாக்கியவதியாய் நடப்பதற்கு ஏவி தள்ளுகிற ஒரு காரியம். நான் கை கொள்ளுகிறேன், ஆனால் என்னுடைய நடைகள் வேறு விதமா இருக்குது அப்படின்னு சொன்னா கர்த்தருடைய வழியை நான் இன்னும் என்ன செய்யல, புரிந்து கொள்ளல, அசட்டை பண்ணிருக்கிறேன்னு தான் அர்த்தம் பாருங்க. அது 13வது வசனத்தை கூட நான் படிக்கிறேன். நான் இன்று உனக்கு கற்பிக்கிற கர்த்தருடைய கற்பனைகளையும் அவருடைய கட்டளைகளையும் உனக்கு நன்மை உண்டாகும்படி கை கொள்ள வேண்டும் என்பதையே அல்லாமல் வேறு எதை உன் தேவனாகிய கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார். அல்லேலூயா. தேவனுடைய திரு சித்தம் என்ன தெரியுமா? அவருடைய பிள்ளைகளை அவர் ஆசீர்வதிப்பது, உங்களையும் என்னையும் இந்த உலகத்தில் அவர் பாக்கியவானாக பாக்கியவதியாய் நிலை நிறுத்துவது. ஆகவேதான் இந்த 13வது வசனத்துல பார்க்கிறோம், அவர் உனக்கு நன்மை உண்டாகும்படி நீ கை கொள்ளுகிறாயா இல்லையா என்பதை அதை தானே கர்த்தர் உன்னிடத்துல கேட்கிறார். இந்த வேதத்தின் இந்த பிரமாணத்தை கை கொண்டு அதன்படி நடக்கும்போது நமக்கு நன்மை உண்டாகுகிறது என்பதை கர்த்தர் சொல்லுகிறார். வேத வசனம் சொல்லுகிறது, எனக்கு நன்மை வரலையே நம்ம ஒரு வேளை யோசித்திருக்கிற வேளையில நாம் கை கொள்ள வேண்டிய பிரமாணங்களை கை கொள்ளும் போது, அவருடைய பாதையில் நடக்கும்போது, அவரை முழு இருதயத்தோடும் ஆத்மாவோடும் மனதோடும் அவரை தேடுகையில் நாம் நன்மைகளை பெற்றுக்கொள்கிறோம். ஹல்லேலூயா. வேதத்தில் ஆரம்பித்து இன்று நடைமுறை வரை நான் சொல்ல முடியும், கர்த்தரை தேடுகிற மனிதன் ஒரு நாளும் என்ன செய்ய போறதில்லை, வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் ஒரு நாள் வெட்கப்பட்டு போவதில்லை. உங்களுடைய வாழ்க்கையில ஒருவேளை நான் என்னுடைய சூழ்நிலை என்னவா இருக்குமோ, என்னுடைய எதிர்காலம் என்ன இருக்குமோ, இல்லை இந்த மாதம் தொடங்கிருச்சு, இந்த மாதத்தை நான் எப்படி கொண்டு போகணும் என்று சொல்லி மனதில் ஒரு கலக்கத்தோடு கூட நீங்க இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கலாம். என்னுடைய காரியம் எப்படி நான் கொண்டு போகணுன்றதை யோசிப்பது அல்ல, அவருடைய பிரமாணங்களை எப்படி கை கொள்வது என்பதையும் அவரை முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் கூட அவர் மேல் அன்பு செலுத்தவும் அவர் காட்டுகிற வழியில் நான் நடப்பதற்கும் என்னை ஒப்பு கொடுப்பேனே என்றால் எனக்கு கர்த்தர் நன்மை செய்யாதிருப்பாரா? அவர் சொல்லுகிறார், இப்படிப்பட்ட ஜனங்கள் தான் பாக்கியவான். இந்த சூழ்நிலையை கடந்து போவதற்கு கர்த்தர் உங்களை கொண்டு பலப்படுத்துவார். உங்களை நீங்க தான் அதை செய்ய போறீங்க. யாரையோ நம்பி இந்த காரியம் எனக்கு நடக்கும்னு சொல்லி நீங்க யோசித்திருக்கலாம். எந்த மனிதர்களையும் அல்ல, கர்த்தரே இதை செய்வார். அவர் சொல்லியிருக்கிறாரு, பாக்கியவான் பாக்கியவதி.
என்னுடைய கற்பனைகளை இல்லை என்னுடைய பிரமாணங்களை கை கொள்ளுகிற ஜனமே பாக்கியவான், பாக்கியவதி. இந்த காலை வேளையில ஒன்று சொல்றேன், இதுவரையும் இப்படி நடத்த போறார், இந்த காரியம் எப்படி எனக்கு செய்து முடியும், இந்த காரியம் எப்படி எனக்காக யார் உதவுவார்கள் என்று சொல்லி நீங்க கலங்கி தவிக்கலாம். மனிதர்களை பார்க்கதை காட்டிலும் நீங்க கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருங்க. நான் ஒரு தீர்மானத்தை எடுப்பேன் இந்த மாதத்துல, கர்த்தாவே உம்முடைய பிரமாணங்களை கை கொள்ளுகிற கிருபை எனக்கு தாரும், உம்மை முழு இருதயத்தோடும் ஆத்மாவோடும் அன்பு செலுத்தக்கூடிய கிருபையில எனக்கு தாரும், நீர் காட்டுகிற வழியில் நடப்பதற்கு எனக்கு பலனை தாரும். இல்ல, உலகம் காட்டுகிற வழி ஒருவேளை பார்வைக்கு இனிமையா இருக்கலாம், இந்த வழியில போனா நான் தப்பிச்சுக்கலாம்னு நினைக்கலாம். ஆனால் எங்கேயோ மறைந்திருக்கிற சத்ரு உங்களை தாக்கக்கூடும். ஆனால் கர்த்தருடைய வழியோ ஒருவேளை கரடுமுரடான பாதைகள் இருந்தாலும் கூட அந்த பாதையில் அவரும் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை உணர்ந்து நடப்பதற்கு கர்த்தர் என்ன செய்வார்? பலப்படுத்துவார். இந்த காலை வேளையில கேட்டுக்கொண்டிருக்கிற உங்க கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகள் உங்களை பார்த்து சொல்றேன், நீங்க பாக்கியவான்கள், நீங்க பாக்கியவதிகள். கர்த்தருடைய வார்த்தையை நான் ஒவ்வொரு நாளும் தியானிப்பதற்கு நான் கர்த்தருக்கு முதல் இடம் கொடுக்கணும். அவருடைய கற்பனைகளையும் உபதேசங்களையும் கட்டளைகளையும் கை கொள்வதுதான் அவருடைய சாட்சி. அவருடைய சாட்சி பெட்டி என்பது அவருடைய பிரசன்னம். எப்பொழுதெல்லாம் கர்த்தருடைய பாருங்க, மோசேவுக்கு கர்த்தர் கொடுக்கப்பட்ட அந்த இரண்டு கற்பலகையிலும் எங்க வைக்கப்பட்டது? உடன்படிக்கை பெட்டி, சாட்சி பெட்டியில் வைக்கப்பட்டது. அப்போ சாட்சி பலகை பிரமாணம் எங்க இருக்குதோ அது சாட்சி பெட்டியில வச்சா சாட்சி பெட்டி. இன்னைக்கு உங்களுடைய இருதயத்தில் அது கர்த்தர் என்ன செய்கிறாரு? வைத்திருக்கிறார். உங்களுடைய இருதயத்தில் அவருடைய வார்த்தையை எழுதியிருக்கிறார். வெறும் பலகை ஒரு கல்லினால் எழுதப்பட்ட வார்த்தைகள் அல்ல, உங்களுடைய இருதயத்தில் அது இன்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி எழுதப்பட்ட வார்த்தையை நான் கை கொள்வேன் என்றால், நல்லா கவனமா கேளுங்க, கை கொள்வது என்பது அதன்படி செயல்படுத்துவது, அதன்படி நடப்பது. நான் வேதத்தை வாசிக்கிறவனாய் மாத்திரம் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா இன்று ஒரு தீர்மானத்தை எடுங்க. கர்த்தாவே, இந்த புதிய மாதத்துல நான் ஒரு தீர்மானத்தை எடுக்கிறேன், வாசிக்கின்ற வேத பகுதியை செயல்படுத்த எனக்கு கிருபையிலை தாரும். இல்ல, எப்பொழுது நாம் ஒருவர் மேல ஒரு அன்பு செலுத்தணும்னா அந்த அன்பு ப்ரூவ் பண்ணணும் இல்ல, அது நாம் நிரூபித்து காட்டணும். நிரூபிப்பதற்குரிய காரியம் என்னது? அந்த அன்பு வெளிப்படணும். அந்த அன்பை நான் நிரூபித்து காட்டணும் என்றால் அதன்படி செயல்படணும். இன்னைக்கு கர்த்தர் உங்களிடத்துல இருந்து எதிர்பார்க்கிற ஒரே காரியம் தான். அந்த 13வது நான் வாசி அந்த உபாகமம் 10ஆம் அதிகாரத்தில் 13ஆம் வசனத்தை நான் மறுபடியும் வாசிக்கிறேன். நான் இன்று உனக்கு கற்பித்த கர்த்தருடைய கற்பனைகளையும் அவருடைய கட்டளைகளையும் உனக்கு நன்மை உண்டாகும்படி கை கொள்ள வேண்டும் என்பதே அல்லாமல் வேறு எதை உன் தேவனாகிய கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில கர்த்தர் நம்மிடத்துல இருந்து கேட்கிற ஒரே ஒரு காரியம் அதுதான் இல்ல, நாம் கை கொள்ளுகிறத நாம் செயல்படுத்த அவர் தீர்மானிக்கிறார். அவர் கற்பனைகளையும் அவருடைய கற்பித்த கட்டளைகளையும் கற்பனைகளையும் உனக்கு நன்மை உண்டாகும்படி நீ கை கொள்ள வேண்டும்.
ஹல்லேலூயா. இந்த புதிய மாதத்துல ஒரு தீர்மானத்தை, ஏதோ இது இன்னொரு ஒரு வார்த்தை, இன்னொரு மாதத்துல இன்னொரு ஒரு வார்த்தை என்று சொல்லி சாதாரணமா எடுத்துக்கொள்ளாதபடி, அவர் எனக்கு கற்பித்த கற்பனைகளையும் கட்டளைகளையும் கை கொள்வதற்கு கர்த்தர் எனக்கு கிருபை செய்யுங்க. ஒருவேளை இந்த கற்பனைகளையும் கட்டளைகளையும் உங்களுடைய தனிப்பட்ட வேத வாசிப்பின் வாயிலாக கர்த்தர் உங்களுக்கு வெளிப்படுத்திருக்கலாம். இல்ல செய்திகளின் மூலமாக கர்த்தர் இதை வெளிப்படுத்திருக்கலாம். உங்களுடைய தனிப்பட்ட தியானத்தில் இந்த வார்த்தைகளை பேசியிருக்கலாம். எந்த வார்த்தை உங்களுக்கு கர்த்தர் பேசுகிறார் என்று உங்களுக்குள் இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் உங்களை என்ன செய்வார்? அதை உணர்த்துகிற தேவனா இருக்கிறார். அந்த உணர்த்தப்பட்ட அந்த வார்த்தையை செயல்படுத்த தீவிரிக்கும் போதுதான், நடைமுறைப்படுத்தும் போதுதான், அதன் வழியில் நடக்கும் போதுதான் இந்த பாவ உலகத்தில் இருந்து நாம் வெற்றி பெறுவதற்கு நம்மை பாக்கியவானாக பாக்கியவதியாக கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கிறார். இந்த காலை வேளையில நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நான் இன்று முதல் உன்னை ஆசீர்வதிப்பேன். ஆகாய் 2:19 சொன்னதுபடிதான் இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். ஒருவேளை என்னுடைய களஞ்சியங்களில் தானியங்கள் இருக்குதா எனக்கு தெரியல. திராட்சை செடி, ஒலிவ மரம், மாதுளை செடி எனக்கு கனி கொடுக்காம போகலாம். ஆனால் இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை பாக்கியவான் பாக்கியவதி என்பது ஆங்கிலத்துல blessed நம்ம பார்த்தோம், ஆசீர்வாதம். அப்போ ஆசீர்வாதத்தினுடைய சிறிய சுருக்கமாக இந்த நாள்னு சொல்லி நான் முடிக்கிறேன். இந்த பாவமான உலகத்தில் வெற்றி பெறுகிற வழியை கர்த்தர் எனக்கு போதிக்கிறார். அதன் வழியில் நான் நடக்கும்போது நானும் நீங்களும் ஆசீர்வாதமான பாக்கியவதிகளாக பாக்கியவானாக மாற முடியும். இந்த காலை வேளையில என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, உங்களை பார்த்து சொல்றேன், இந்த மாதம் என்னை பாக்கியவதியாக பாக்கியவானாக கர்த்தர் என்னை நிலைநிறுத்த அவரால் கூடும். அதற்கு நானும் கூட அந்த வார்த்தையின் பாதையில் நான் நடக்கும்போது, கர்த்தர் அவருடைய பிரமாணங்களை நான் கை கொள்ளும் போது, கர்த்தரை முழு இருதயத்தோடு தேடும் போது உங்களையும் என்னையும் அவர் பாக்கியவானாக பாக்கியவதியாக நிலைநிறுத்துகிறார். God bless you. ஒரு விசை நாம் கண்களை மூடி தேவனுடைய சமூகத்துல, கர்த்தாவே, இந்த ஜூன் மாதம் முதல் நாளிலும் கூட அப்பா நாங்கள் ஒன்று கூடி உம்முடைய வார்த்தையை தியானிக்க நீர் கொடுத்திருக்கிற கிருபைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். ஆவியானவரே, நீர் கிருபையாய் எங்களை காத்து கொள்ளுங்க ராஜா. உம்முடைய கரங்களில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ராஜா அப்பா உம்முடைய வசனங்களை, திரு வசனங்களை நான் படிக்கிறேன். அதன்படி செயல்படுத்த முடியாதபடி, பாக்கியவானாக பாக்கியவதியாக அப்பா நான் என்னை நிலைநிறுத்தி கொள்ள முடியாதபடி அப்பா சத்ருவானவனை விழத்தள்ளுகிற இந்த சூழ்நிலையை மாற்றி போடும். கர்த்தாவே, உம்முடைய சாட்சிகளை காத்து கொள்ள அப்பா எங்களுடைய இருதயத்தில் வைத்துக் கொள்ள, உம்முடைய வழியில் நாங்கள் நடக்க எங்களுக்கு கிருபையிலை தரும்படியாக ஜெபிக்கிறோம். அப்பா இந்த மாதம் முழுதுமாய் அப்பா உம்முடைய பிரசன்னம் எங்களை முற்றிலுமாய் மூடி மறைத்துக் கொள்ளட்டும். தேவ ஆலோசனையின்படி நாங்கள் எங்களுடைய காரியங்களை நடப்பிக்க கர்த்தர் எங்களை பலப்படுத்தும். இந்த நாளை ஆசீர்வதிக்கிறேன். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களை ஆசீர்வதிக்கிறேன் கர்த்தாவே. நீரே பலப்படுத்தும், எங்களை முற்றிலுமாய் வழி நடத்தும். எங்களை தாழ்த்துகிறோம், உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் தாழ்த்தினேன், ஆமென்.